ஆகாஷ்வாணி. எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.
மொழி என்பது ஒரு தகவல் தொடர்பு சாதனம் மட்டுமல்ல, அது அவ்வினத்தின் தொன்மை, பண்பாடு, மரபு, தனித்தன்மை உள்ளிட்ட பல்வேறு கூறுகளை உள்ளடக்கியது. தமிழ் வளர்த்த சான்றோர் பெருமக்களுள் magakavi barathiyar குறிப்பிடத்தக்கவர். நல்லதோர் வீணை செய்தே அதை நலம் கெட புழுதியில் எறிவதுண்டோ, சொல்லடி சிவசக்தி எனை சுடர்மிகும் அறிவுடன் படைத்து விட்டாய், வல்லமை தாராயோ இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே என சுடர்மிகும் அறிவுடன் தோன்றி மண் பயனுற வாழ்ந்தவர் magakavi barathiyar. இந்நாளில் பாரதியாரின் தமிழ்ச் சிந்தனைகளை நினைவு கொள்வோம். பாப்பா பாட்டில் சொல்லில் உயர்வு தமிழ்ச் சொல்லே, அதை தொழுது படித்திடடி பாப்பா என்று பாடினார். செந்தமிழ் நாடெனும் போதினிலே இன்பத் தேன் வந்து பாயுது காதினிலே என்று பாடிய பாரதியால் அவர் வாழ்ந்த காலத்திலேயே தமிழின் நிலையை தாங்கிக் கொள்ள முடியவில்லை. அறிவியலின் முன்னோடியாக இருந்த தமிழன் அறிவியலின் பின்னோடியாக மாறியதற்கு அடிப்படை காரணம் தாய்மொழியான தமிழை புறக்கணித்ததே. இன்றொரு சொல்லினை கேட்டேன் இனி ஏது செய்வேன் எனது ஆருயிர் மக்கால், கொன்றிடல் போலொரு வார்த்தை இங்கு கூறத்தகாதவன் கூறினன் கண்டீர். புத்தம் புதிய கலைகள் பஞ்சபூத செயல்களின் நுட்பங்கள் கூறும் மெத்த வளருது மேற்கே, அந்த மேன்மை கலைகள் தமிழினில் இல்லை, சொல்லவும் கூடுவதில்லை, அவை சொல்லும் திறமை தமிழ் மொழிக்கு இல்லை. மெல்லத் தமிழினிச் சாகும் அந்த மேற்கு மொழிகள் புவிமிசை ஓங்கும் என்று உரைத்தான். தமிழ் வெறும் பக்தியின் மொழிதானா? அறிவியல் நுட்பங்களை தமிழில் சொல்ல முடியாதா? ஏன் முடியாது என்று சினம் கொண்ட பாரதி, முடியும், தமிழால் முடியும், முடியாது என்றவன் பேதை என தன்னை ஆற்றுப்படுத்தி கொண்டார். பின் இப்படி சொல்வதற்கு நாம் ஏன் இடம் தர வேண்டும் என்று சிந்தித்து, இந்த வசை எனக்கு எய்திடலாமோ, சென்றிடுவீர், எட்டு திக்கும் கலை செல்வங்கள் யாவும் கொணர்ந்து இங்கு சேர்ப்பீர் என தமிழ்தாயின் கோரிக்கையாக இக்கருத்தை முன்வைத்தார். பாரதி கண்ட பல கனவுகள் இன்று நனவாகியுள்ளன. என்றாலும் இன்றும் தாய்மொழி உணர்வற்று பலர் உள்ளனர். தமிழ் மொழியோடு ஆங்கிலத்தை கலந்து பேசும் பலரையும் நாம் பார்க்கிறோம். வேறு வேறு பாஷைகள் கற்பாய் நீ, வீட்டு வார்த்தைகள் கற்கிலாய், போ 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 என்று பாரதி பாடியது இன்றும் பொருத்தமாகவே உள்ளது. அவர் வாழ்ந்த காலத்தில் பெரிய தொழில்நுட்ப வசதிகள் ஏதுமில்லை. காசி நகர்ப்புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பதற்கோர் கருவி செய்வோம் என்று பாடினார். இன்று சமூக தளங்களின் வழியாக நேரடியாக நாம் பல்வேறு நாட்டில் இருப்பவர்களுடன் நம் தமிழ் மொழியில் தாய்மொழியில் தகவல் தொடர்பு செய்ய முடிகிறது, கருத்தை பகிர்ந்து கொள்ள முடிகிறது. யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என பல மொழிகளை அறிந்த பாரதி சொன்ன உண்மையை தமிழை தாய்மொழியாக கொண்டாலும் பிழையின்றி பேசவும் எழுதவும் இயலாதவர்கள் சிந்திக்க வேண்டும். தேமதுர தமிழோசை உலகமெல்லாம் பரவும் வகை செய்தல் வேண்டும். இயல் இசை நாடகம் என்றிருந்த தமிழை இன்று இணையத்தில் ஏற்றி தமிழின் பெருமையை உலகறியச் செய்து வருகிறோம். இன்று செயற்கை நுண்ணறிவு உரையாடிகளுடன் தமிழில் உரையாடி வருகிறோம். தமிழ் இலக்கியங்களை மொழிபெயர்த்து உலக அரங்கில் பகிர்வதுடன் பல மொழிகளில் அறிவுச் செல்வங்களையும் நம் மொழியில் வாசித்தருகிறோம். பாரதி சொன்னது போல தேமதுர தமிழோசையை உலகமெல்லாம் பரப்புவது நம் கடமைதான் என்றாலும் நம்பகத்தன்மையுடன் இணையத்தில் அந்த செய்திகளை உள்ளீடு செய்வதும் நம் கடமையல்லவா? யாமறிந்த புலவரிலே கம்பனைப் போல், வள்ளுவர் போல், இளங்கோவைப் போல் பூமிதனில் யாங்கனுமே பிறந்ததில்லை, உண்மை வெறும் புகழ்ச்சி இல்லை என பாரதி போற்றிய தமிழ்ச் சான்றோர்களான திருவள்ளுவரையும் இளங்கோவையும் கம்பரையும் நாமும் கொண்டாடுவோம். சேமமுற வேண்டுமெனில் தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செழிக்கச் செய்வீர். எங்கும் ஆங்கிலம் எதிலும் ஆங்கிலம் என்ற நிலையை மாற்றுவோம். பாரதி சொல்வது போல எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்ற நிலையை உருவாக்குவோம். தெருவெல்லாம் தமிழ் முழக்கம் செய்வோம். அறிவு ஒரு மொழிக்கு மட்டுமே சொந்தமானதில்லை என்பதை உணர்வோம். அறிவு எந்த மொழியில் இருந்தாலும் அதை நம் மொழியில் பெயர்த்து கொள்வோம். புதிய நூல்களை தமிழில் இயற்றுவோம். மறைவாக நமக்குள்ளே பழங்கதைகள் சொல்வதிலோர் மகிமை இல்லை. திறமான புலமையெனில் வெளிநாட்டோர் அதை வணக்கம் செய்தல் வேண்டும். நமது மொழியின் தொன்மை தொடர்ச்சி என பெருமை பேசியது போதும். இயன்றவரை இனிய தமிழில் பேசுவோம். பிற மொழியுடன் தமிழ் மொழியை கலந்து பேசுவதை தவிர்ப்போம். சமூக தளங்களில் தமிழ் மொழியையே பயன்படுத்துவோம். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே என்ற மகாகவி பாரதியார் கண்ட கனவுகள் மெய்ப்படட்டும்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் முனைவர் இரா.குணசீலன் அவர்கள்.